Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காலிஃபிளவர் பக்கோடா தாங்க. மையோனிஸ் ப்ளஸ் டொமேட்டோ சாஸ் ரெண்டும் வச்சு எவ்வளோ டேஸ்டியாக மேக் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒன், ஆயில் அதிகம் எடுக்காமல் உடம்புக்கும் ஹெல்த்தியாக எப்படி மேக் பண்ணுறது, டேஸ்டியாக எப்படி மேக் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய likes, comments, share, subscribe, bell button, அதே போல் டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் லாஸ்ட் வீடியோடைய லிங்க்கும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒன், காலிஃப்ளவர் ஒரே மாதிரி லெவலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே போல் உப்பு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி வேக வச்சு அரைப்பக்குவத்தில் எடுத்துக்கலாம். அதில் நான் 3 ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கிட்டேன். கடலை மாவு கொஞ்சம் பரபரப்பு தன்மையில் ஆட் பண்ணிக்கிட்டேன். 1 ஸ்பூன் மைதா, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அதோட சில்லி ஃபிளிக்ஸ் நான் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். சீரகப்பொடி 1/2 டீஸ்பூன், அதோட மயோனிஸ் 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது நானே மேக் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு மேக் பண்ணி பார்த்தது 100% சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சிருந்தது. டொமேட்டோ சாஸ் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். சோயா சாஸ் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். அதோட இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன், லைட்டாக ரெட் கலர் பவுடர் ஆட் பண்ணிக்கிட்டேன். மல்லித்தலை கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டேன். இது எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணும்போது தண்ணி பதம் பத்தலை, சார்ந்து வரல அப்படின்னு சொன்னால் அப்போ லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு கிளறி இந்த மாதிரி ரவுண்டாக சாறுற அளவுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு ஒரு பேன் எடுத்துக்கிறோம். ஆயில் எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நிதானமான ஹீட்டில் ஆயில் இருக்கட்டும். அதில் ரவுண்ட் ஷேப்பில் நம்ம காலிஃப்ளவர் பக்கோடா ஆட் பண்ணிடலாம். உதிரியாக ஒத்த ஒத்தையாக ஆட் பண்ணிக்கோங்க. கிளறி விடுறதுக்கு ஏற்ற மாதிரியாக இருக்கட்டும். அப்போ நமக்கு ஈஸியாக கிளறி விட்டு எடுக்கும்போது உடையக்கூடிய தன்மை இருக்காது. இப்போ ஃப்ரண்ட் அண்ட் பேக்குன்னு கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் ஒன்று ஒன்றா திருப்பி விட்டு எடுத்திருக்கேன். இந்த டயத்தில் ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு நின்று பொறுமையாக சார்ந்து வேகும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா உள்ளே இருக்கக்கூடிய மாவு வந்து நமக்கு வேக்காடு சரியாக இருக்காது. அதே மாதிரி காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா கருகிடும், ஒரு சிகப்பு தன்மையாக இருக்காது. ஸோ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக கிளற மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போது ஃபஸ்ட் டைம் கிளறி விட்டுட்டு இப்போ நான் செகண்ட் டைமும் கிளறி விட்டுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக கிளறி விட்டு கரெக்டான பக்குவத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆயாச்சு. நான் ஆயில் ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் ஆட் பண்ணி அதில் நான் காலிஃப்ளவர் பக்கோடா எடுத்து ஸ்டோர் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி மெத்தட்ஸில் மேக் பண்ணி பாருங்கள். இப்போ அதனுடைய பக்குவமும் பார்த்துடலாம். பாருங்கள், பொறுப்பொறுப்பு தன்மையோட கரெக்டாக வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம வேக வச்சு சார வச்சு கொண்டு வரும்போது ரொம்ப டேஸ்டியான மெத்தடில் இருக்கும். குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி அவங்களுடைய பற்கள் தன்மைக்கும் ஏற்ற வகையில் அமைஞ்சிருக்கும். வீட்டில் ஒரு தடவை மேக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய like and subscribe. Thank you.